ஹலோ மக்களே, welcome to Niji vlogs. சும்மா இருந்தோம், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதான் எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு மச்சான் சொன்னான். ஏய்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
என்னடா தலை எங்க மச்சான் போறோம்?
இன்னைக்கு நம்ம வந்து எங்க போறோம்னா குண்டேரிப்பள்ளம் டேம் போற போறோம்.
ஆ,
அது எங்க இருக்குன்னா, நம்ம ஊர் அத்தானியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர்.
எங்க இருக்குன்னா
அழகா இருக்கும், வாங்க போய் பார்ப்போம்.
எப்படி மச்சி? ஆ, ஆமா மக்களே, பைக்ல போக போறோம். ரெண்டு பைக்கு, ஒன்று ஸ்ப்ளெண்டரு,
கோடிக்கணக்கான இதயங்களில் இடம் பிடித்த ஸ்பிளண்டர்.
ஒன்று என்ன என்னடா டியூக்கு, டியூக்ல போக போறோம். சரிங்களா? எங்க அங்க போய் நின்றுக்கிறீங்க? வாடா, வாங்க போகலாம்,
முதல் விளாகு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் இவர் யாருன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் வீடியோல ஃபர்ஸ்ட் வீடியோல பேக்ல சவுண்ட் கொடுத்துட்டு இருப்பாப்ல.
Flashback.
மறக்காம எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள்,
அந்த மாதிரி அவர் தான் இவர், இவர் தான் கேமராமேன். இன்னொருத்தர் இருக்காரு பின்னாடி, அவர் வந்து இன்னொரு நாள் காட்டுறாரு. அவர் வந்து surprise. Ah okay,
Welcome to Niji vlog.
Ah Niji vlog.
Twenty minutes later.
மக்களே, ஒரு வழியா வந்துட்டோம். ஏ என்ன என்ன டேம்?
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
Gunderipallam dam.
Gunderipallam dam வந்துட்டோம். இங்கே ஒரு பார்க் இருக்கு. ஏமாச்சி எதுரா பார்க்கு? அதான் அதான் பார்க்கு, பார்த்துக்குங்க. கப்புள்ஸ் எல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஹலோ, மாலாவுடைய அப்பனா நீ? உன் பொண்ணுக்கு டிசி ரெடியா இருக்கு, அதை வாங்கிட்டு போய் உன் பொண்ணை எங்கேயாவது கிணத்துல தள்ளி விடு. ஐயோ ஆபீசர்.
வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இல்லை கைஸ், இங்கே பாருங்க மச்சான் கொலுமிச்சங்க வேணும்னு சொன்னான். அதுதான் எப்படி மச்சான் இருக்குது?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது. கொஞ்சம் புரட்டி சாப்பிட எச்சிலு ஊறுது உள்ளுக்குள்ள. இந்த போறப்பு தான் பூமிக்கும் அந்த வானுக்கும் இடையில ஒவ்வொரு சுவையிலும் மனசு லயிச்சுது. இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அத நினைச்சு தான் மனோ உலகம் முழுவதும் பருக்குது.
செம்ம புளிப்பு கைஸ்.
போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது கிடைச்சது கிடைச்சது.
ஏய் எங்கடா
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
இந்த மாதிரிலாம் ஸ்கூலில் சாப்பிட்றது கைஸ். இந்த இவங்களோட தான். எத்தனை வருஷம் மச்சான் இருக்கும்? ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் எங்கே அப்போ சாப்பிட்டது கைஸ். இப்போ தான் பார்க்குறதெல்லாம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சூப்பராக இருக்குது கைஸ். நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பேசலாமா மக்களே? இங்கே வந்தீங்கன்னா எப்போ வேணால் வரலாம். பார்க் இருக்குது, அப்புறம் சாப்பிட்றதுக்கு மீன் இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஃப்ரீ, எந்த டிக்கெட்டும் கிடையாது. ஃப்ரீயாக வந்துக்கலாம், போகலாம். டைமிங் தான் எப்போன்னு தெரியல, நம்மளோட டைமிங் தான் நினைக்கிறேன். மச்சி கீழே போகலாம் மச்சி, கீழே ஸ்பாட்டு பயங்கரமாக இருக்குது மச்சி. போகலாமா? வாங்க கைஸ் கீழே போகலாம்.
கைஸ் கீழே வந்தாச்சு கைஸ். முடிச்சோடனே ஏன்டா சி கொழுஞ்சு பழத்தை எடுத்து அடிக்கிறான்.
அதெல்லாம் வீடியோல ஓட்டுக்க
சாரதி
சொல்லு.
என்னதான் பண்றது? தண்ணி அப்படியே தேன் மாதிரி இருக்குங்க
ஏங்க தண்ணிய பாருங்க, ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க, ஏங்க சர்பத்து மாதிரி இருக்கு.
கைஸ், தேன் மாதிரி. ஏன் மச்சான்?
நக்கு செத்த பையல.
கைஸ் ஒன்றா தின்னுட்டே இருக்கிறாங்க கைஸ். அங்கே
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
பாருங்க உள் கட்டு பாரு. ஐயோ சாமி,
வேணுமா?
எங்க அது சொல்லு மச்சான். இல்லையா இன்னும் நக்கிட்டு
ஏங்க கொழுமிச்சம்பழம் மாதிரியே இருக்குதுங்க.
ஐயோ சாமி, இவன் வேற.
அப்புறம் அது குழச்ச மழை.
கொழுமிச்ச
ஹலோ கைஸ், இங்கே பாருங்க மழை பேஞ்சிட்டு இருக்குது கைஸ். தெரியுதுங்களா வெள்ளை வெள்ளையா? அதெல்லாமே மழை பேஞ்சிட்டு இருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபுல்லாக பெய்யுது கைஸ்.
ஆ
கைஸ் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு போட்டி கைஸ். யார் கல் தூரமாக எறிகிறாங்களோ அவங்க தான் வின் கைஸ்.
மழை வந்துருச்சு.
வாங்க வா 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 வா. என்ன மழை வேற வருது. கல்லு தான் பக்கம் வாடா. எதுக்குடா எல்லாத்தையும் கீழே போடுற? ரெடியா? ஏ அவன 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 அங்கே ஒரு ஏ உளுந்ததை எடுத்து எடுக்கல
போவோம்.
கைஸ். இப்போ பாருங்க நானு மச்சான் இங்கே பாரு. டேய் அங்கே பாரு, அங்கே அவனை இப்போ பாரு. ரெடியா மச்சான்? ரெடியா? I am the winner. ஆமாம் ஆமாம், மழை வந்துருச்சு, வாங்க போகலாம்.
A few moments later.
Guys மீன் சாப்பிட்லான்னு வந்து கடைசியில்
இந்த சிப்ஸ் தான் கிடைச்சது.
இந்த சிப்ஸு தான் கிடச்சிது கைஸ்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா என் தடியடு. தாத்தா தடியும் எடுக்கையில கொடிய பறந்துருச்சு தாத்தோ.